விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கிறோம். கார்த்திகை மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தான் அதிகபட்ச லோடே. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசியில் நாலு பேர் இருக்காங்க, ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் இல்லை. யார் யார்? சுக்கிரன் இருக்கார், செவ்வாய் இருக்கார், புதன் இருக்கார், சூரியன் இருக்கார், ஒரு ஊரே இருக்குது. இத்தனை பேர் உடம்புல இருந்தால் என்ன ஆகும்னா உடம்பு ஒரு ஓவர் டென்ஷன் ஆகும். நண்பர்களே, ஒரு மனிதனால் நாலு இட்லி தான் சாப்பிட முடியும். நாற்பது இட்லி கொடுத்து சாப்பிட சொன்னால் எப்படி முடியும்? உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். இவ்வளோ தான் லோடு எடுத்துக்கணும்னு ஒன்று இருக்குது மூளையில். இதுக்கு மேலே லோடு எடுத்துக்கிட்டால் என்ன ஆகும்? மூளை it it will become burst. இத்தனை கிரகங்கள் உடம்புல இருக்கக்கூடாது. இத்தனை கிரகங்கள் உடம்புல இருந்ததுனால் அது கண்டிப்பாக பிரச்சனைகள் தான் போய் முடியும். நான்காம் இடத்திலே ஒரு ராசியிலே இத்தனை பேர் இருக்கும் பொழுது மிக பிரச்சனைகள் வர வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அப்போ டென்ஷன் மேனேஜ் பண்ணணும், அதான் பெரிய சேலஞ்ச். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த டென்ஷன் மேனேஜ்மெண்ட் பற்றி ரொம்ப பெரிய கிளாஸ் எடுக்கணும். காரணம் என்னென்னா, நீங்கள் எமோஷ்னலி ஹைலி எமோஷ்னல். உங்களுக்கு இந்த இந்த டென்ஷன் மேனேஜ்மெண்ட் இந்த நாலு பேர் எப்படி சமாளிக்க போகிறீங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். ஸோ இதுதான் உங்களுக்கு இருக்கிற பெரிய ப்ராப்ளமே. ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனையுடையவர்கள். செவ்வ ராசியில் செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். அப்போ அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து கூடவே செவ்வாய் இருக்கு, சுக்கிரன் இருக்கார், கூடவே புதன் இருக்கார், ஒரு எல்லாருமே இருக்காங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு நேரம் அக்கௌண்ட்ஸ் பண்ணலான்னு தோணும், ஒரு நேரம் ஆர்ட் பண்ணலான்னு தோணும், ஒரு நேரம் வந்து பணத்தை ஃபாலோ பண்ணலான்னு தோணும், ஒரு நேரம் எதுவும் வேணாம் எங்கன்னா போயிடலான்னு தோணும். இப்படி ஏதாவது ஒரு வித்தியாசமான எண்ணங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் அப்போ மனது சொல்வதை கேட்கக்கூடாது. எது ப்ராக்டிக்கலோ, இன்றைக்கி நாள் பொழப்பு என்னவோ அதை மட்டும் யோசிக்கணும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஒரு எச்சரிக்கை. ஆனாலும் ராசி குரு பார்ப்பதால், இத்தனை பேரும் சேர்ந்து பார்ப்பதால் ஒரு மங்கள விஷயமும் உண்டு. ராசியை குரு பார்க்கும்போது ஒரு நல்ல விஷயங்களும் ஏற்படுகிறது. என்ன அப்படின்னா, உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா சரியாகும். நான் சொல்கிறதெல்லாம் மனநிலை, சைக்கலாஜிக்கல் டென்ஷன் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இவர்கள் அத்தனை பேரும் ரெண்டாம் இடத்துக்கு போவாங்க. எப்போது? ஆஃப்டர் டிசம்பர் ஃபிஃப்டீன்த்து இவங்க அத்தனை பேரும் ரெண்டாம் இடத்துக்கு போவாங்க. குரு அப்படியே மிதுனத்துக்கு போவார். போய் அங்கேருந்து பார்ப்பார். ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது என்ன ஆகும்னா, தனப்பிராப்தியை தருகிறார். பணத்தை கொட்டி கொட்டி தரார். யார்? செவ்வாய்க்கு, சுக்கிரனுக்கு, புதனுக்கு, சூரியனுக்கு எல்லாருக்கும் ரெண்டாம் இடத்துல பணத்தை அள்ளி அள்ளி தரார். ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைய ஏர்ன் பண்ணுவீங்க. ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் எத்தனை பேர் இருக்கும்போது தனம் அதிகமாகிறது. ரெண்டாம் இடம் என்பது படிப்பு. படிப்பில் எத்தனை கிரகங்கள் இருக்கும்போது படிப்பில் ஒரு எக்ஸலன்ஸ் அடைவீங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் பெரிய அடி ஒரு D passed with distinction, passed with flying கலர்ஸுங்கிறோம்ல, அந்த மாதிரி வந்து ஒரு நிறைய மிகப்பெரிய உயரங்கள் எல்லாம் தொடுவீங்க. கார்த்திகை மாதத்திலே இந்த நான்காம் இடத்து ராகு குரு பகவானுடைய பார்வையிலிருந்து மிஸ் ஆகிறார். டிசம்பர் இருபது வரைக்கும் அது அப்படி தான் இருக்கும். குரு பார்வையிலேருந்து மிஸ் ஆகிறார். மீண்டும் குரு வந்து ராகுவை பார்த்துடுறார். இப்படியே உங்கள் வண்டி ஓடும் அடுத்த வருஷம் வரைக்கும். ராகு ராகு வந்து ஜூன் வரைக்கும், அடுத்த வருஷம் ஜூன் வரைக்கும் ராகுவை குரு செயல்படாமல் அப்படியே வச்சுருப்பார்.